அத்தை, நீங்க என்னைக்கு ஃபாரின் போறீங்க? நாளைக்கு போறேம்மா. நாளைக்கா? ஆமாம்மா, முடிஞ்சிச்சுல கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே, இனி கிளம்ப வேண்டியதுதான். மாமாக்கு தான் சோகமா இருக்கும்.
வேற என்ன பண்ண, அப்படி பழகி போயாச்சு.
நீங்க என்னைக்கு மாமா சென்னை கிளம்புறீங்க?
அப்படியே திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இவங்களை ஏத்தி விட்டுட்டு அந்தால உடனே அப்படியே கிளம்பிட வேண்டியதாமா. அதுக்கப்புறம் இங்க வந்து நம்ம என்ன செய்ய போறோம்?
அப்ப நாளைக்கே எல்லாரும் பெட்டியை கட்டிட்டு போயிருவீனே?
ஆமா, உங்க சின்ன மாமா இங்க தானே இருக்கான்.
ஓ, அவிய எப்ப போறாவ?
அது தெரியல பத்துக்க, நீ கேட்டுக்க.
இன்னைக்கு சின்ன மாமா இங்க வருவாவன்னு நினைச்சேன்.
அவனுக்கு வேலை இருக்கான், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, அதான் வீட்டுல இருந்தே பண்ணிட்டு இருக்கான் பத்துக்க.
ஓ, அதான் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்கலையோ? ஃபோன் பண்ண பண்ண கட் பண்ணி விட்டுட்டு இருந்தாவ.
ஒருவேளை அப்படியே தான் இருக்கும். சாயங்காலம் 6 மணிக்கு தானே வேலை முடியும், அதுக்கப்புறம் அடிப்பான்.
சரி சரி. மக்களே, அங்க பின்னாடி போய் பார்த்துட்டு வருமா? ஓகே. எத்த கிச்சன் போயிட்டு வரோம். ஆ, ஓகேம்மா. மாமி. ஆ, எம்மா பயந்துட்டேன் டக்குன்னு கூப்பிட்ட உடனே. <laughs> கூட்டிட்டு வந்துட்டேன் இவள. ஓய் செல்லக்குட்டி, வாரீங்களா பாட்டிக்கிட்ட? வருவா மாமி, இந்தாங்க. ஆ, கொண்டா. ரொம்ப பேசவே மாட்டேங்கானே, அமைதியா இருக்கா. அது இங்கிலீஷ் தான் நிறைய தெரியுமா, தமிழ்ல நம்ம சொல்றது ரொம்ப புரியாது. ஓ, இவளும் அம்மா கூட ஃபாரின்ல தான் இருக்காளோ? ஆமா ஆமா. சிந்து, ஏதாவது பேசுமா, நாம பேசுறது கேக்கட்டு. ஜானு, say hello to பாட்டி. ஹலோ. <laughs> நல்லா பேசியல, வேற ஏதாவது பேச சொல்லு மக்கா, கேப்போம். வேற இவட்ட என்ன கேட்க? ஜானுமா, what you ate in the morning? I ate one dosa அக்கா. அக்கா நீலாம் சொல்லியல? ஆமா ஆமா, கொஞ்சம் தமிழ் தெரியும், ஆனா ரொம்ப இங்கிலீஷ்ல தான் பேசுவா. <laughs> நல்லா பேசியா. சே, பொம்மி இப்ப இருந்திருந்தானா நல்லா எடுத்து கொஞ்சிருப்பா. ஸ்கூலுக்கு போயிட்டாவள ரெண்டு நேரம், சாயங்காலம் வரை இவ இருப்பாவளான்னு தெரியல. ஏம்மா இருக்க மாட்டாவளோ? ஆமா, அவங்க வீடு வர போகணும்னு சொன்னாங்க. ஓ, சரி சரி சரி. இவள பிடிக்கிறியா மக்களே? நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ, கொண்டாங்க. என்ன மக்களே, இருந்துக்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேனுமா? உனக்கு டீ பிடிக்குமா, காபி பிடிக்குமா? Janu, you want tea or coffee? I want coffee. Oh, okay okay. மாமி, காஃபி வேணுமா? அப்படியே மக்களே, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேனுமா? சரி வா, நம்ம அங்க போவோம். ஓகே. என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? <laughs> I like this house so much. Oh, then you will stay here with அக்கா. No mummy.
அவளே சொல்லிட்டு இருக்க மாட்டேங்குது பாரு.
நீங்களா இருந்தா அவ இருப்பா. நீங்களா போயிருவீங்களா? மாதிரி ஒத்தையில பிள்ளை எப்படி இருக்கும்?
அதுக்குன்னு இங்கேயுமா இருக்க முடியும்?
ஒரு நாள் இருந்துட்டு போலாம்ல மாமா.
நாளைக்கு போறோம், மறு இன்னைக்கு இருந்துகிட்டு எப்படிமா போகுது?
நீங்க நல்ல ஆளுதான், கடைசி நாள் பார்த்து வந்திருக்கிறீங்க. ஒரு 2 நாள் முன்னாடி வந்திருக்கலாம்ல.
சரி, அடுத்த தடவை வரும்போது இங்க தங்கி என்ன?
ம்.
சித்தப்பா வந்திருக்காங்களே. சித்தப்பா. ஆ, வா ஆல்பின், எப்படி இருக்கா? ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ, ஆமாம்மா. வாங்க. ஆ, வெளியே போயிருந்தீங்களோ? ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க வேண்டிய விஷயமா வெளியே போயிருந்தோம். ஆ, உனக்கு இன்னைக்கு வேலை இல்லையா ஆல்பின்? இருந்துச்சு சித்தப்பா, முடிச்சிட்டேன். ஓ, சரி சரி. வேலையெல்லாம் இப்ப எப்படி போயிட்டு இருக்கு? வேற கம்பெனிக்கு ஏதோ மாறணும்னு சொன்னியாமா, சிந்து சொன்னா. ஆமா சித்தப்பா, கொஞ்சம் சேலரி கொஞ்சம் கம்மியா இருக்கு. கூட்டி போட்டுடலாம், நம்ம கம்பெனி தானே, இதுலயே இருங்க. அப்படியா? நீ சென்னைக்கு வந்தானே நான் நல்லா பாத்துக்கிடுவேன். ஆனா உனக்கு இங்க இப்போ வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்க. சரி, இல்லைன்னா சிந்துவை கூட்டிட்டு சென்னைக்கு வர முடிஞ்சா பாரு. இல்ல சித்தப்பா, பாப்போம். இப்போதைக்கு வர முடியாது. அம்மா அப்பா எல்லாரும் இங்க இருக்கனால நாங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்து எப்படி? சரி, யோசிங்க. இந்த வயசுல தான் நல்லா சம்பாதிக்க முடியும். அதனால சென்னைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் 1 லேக் கிட்ட சேலரி வாங்க மாதிரி நான் பண்ணி தரலாம். ம், சரி, பாக்கேன்.
இந்தாங்க டீ.
ஆ, கொண்டாங்க.
இந்தாங்கம்மா. ஆ, கொடுங்க.
வேற அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலையா?
எல்லாருக்கும் போட்டிருக்கேன், எடுத்துட்டு வரேன். எங்க உட்காருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
ஆ. செல்லக்குட்டி.
You know who is that? Yeah, Albin.
அழகா பேர சொல்லிடு பாரு. யாரெல்லாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா அண்ணன் சொல்லணும்.
ஜானுமா, you call him brother. Okay, brother.
எப்படி கூப்பிட்டாலும் அழகா தான் இருக்கு செல்லக்குட்டி.
எங்க இங்க இருக்க ரொம்ப ஆசையா இருக்கான். நல்லா பிடிச்சிருக்கான் நம்ம வீடு.
அப்படியாம்மா, அப்ப இங்க இருக்கிறீங்களா?
அதான் கேட்டதுக்கு இங்க இருக்க மாட்டாளா, அவ அம்மா அப்பா இருந்தாதான் இருப்பாளா.
<laughs> சின்ன பிள்ளைல. வாப்பா.
ஆ, என்ன இந்த வழியா தான் போகணுமோ?
ஆமா ஆமா, இது பக்கத்துல தான் என் தோட்டம்.
சரி சரி, போவோம்.
பாரு போ, உனக்கு எந்த ஆடு வேணும்னு. இங்க இருக்க எல்லாமே விலைக்கு தான் இருக்கு பாத்துக்க.
என்னண்ணே, அவ்வளத்தையும் விலைக்கே கொடுக்க போறிய?
இன்னும் நம்மகிட்ட நிறைய ஆடு இருக்கு போ. இந்த அஞ்சும் நான் விலை கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருக்கேன் பாத்துக்க. உனக்கு எந்த ரெண்டு வேணுமோ பார்த்து எடுத்துக்க.
எனக்கு ஒரு பொட்டாடை ஒரு கிடாவும் வேணும்.
நான் இது கிடாதான். இதை பாருப்போ.
விலை எப்படிண்ணே?
இது ஒரு 10,000 கிட்ட வர பாத்துக்க.
அவ்வளோ வருமா?
ஆமா, குட்டி போட்டு 8 மாசம் ஆகுது. 8 மாசம் நான் வளர்த்துருக்கேன். அதுல கருப்பு கிடா வேற.
சரி, பொட்டை எவ்வளோ வரும்?
பொட்டனா என்ன பார்த்துட்டு நிக்க பாரு, இதை பிடிச்சுக்க. இது வந்து 8,000.
அப்போ மொத்தம் 18,000-மா?
மாதிரி ஆடு வாங்குறதுனா லேஸ்பட்ட காரியமா? என்ன நினைச்சா நீ?
சரி, இவ்வளோ பெருசு வேண்டாம்னே, குட்டி இருந்தா தாங்க.
ஆட்டு குட்டியே வேணும்?
ஆமா, ரெண்டு குட்டி போதும்.
குட்டியில ஒரு பொட்டாடு ஒரு கிடா, அப்படிதானே? குட்டினா 2,000 ரூபா வரானே, அப்ப 4,000 ரூபா.
ஆ சரி, அதாவது 4,000 ரூபா தானே. நம்மளுக்கு 18,000-ம்லாம் இல்லை நம்மகிட்ட.
அப்ப நான் ஒண்ணு பண்ணுவோம், இன்னைக்கு குட்டி இங்க கொண்டு வரல பத்துக்க, எதுக்கு வீட்டுல கிடக்கு. நான் குட்டியை பிடிச்சு உங்க வீட்டுக்கு கொண்டு வரேன் ரெண்டு. நீ இப்போ போ.
அப்ப நாளைக்கு தான் கிடைக்குமோ?
ஆமா ஆமா, அது வீட்டுல எல்லாம் கிடக்கு. இன்னைக்கு தோட்டத்துக்கு கொண்டு வரல. நீ பெரிய ஆடு கேட்கணும், உன்னையும் தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்.
வாங்கலாம் தான் பார்த்தேன், விலை அதிகமா இருக்க, அதான் குட்டி கேட்டேன்.
சரி சரி.
நாளைக்கு கண்டிப்பா அப்ப வீட்டுக்கு கொண்டு வந்துருவீல்ல?
ஆ, கொண்டு வந்துடுறேன்.
சரி, நான் அப்ப போயிட்டு வரேன் என்ன?
ஆ, அட்வான்ஸ் ஏதாவது தந்துட்டு போ, ஒரு 500 ரூபா போல.
ஆ, தாரேன். இந்தாங்க 500 ரூபா.
ஆ.
சரி, அப்ப போயிட்டு வரேன். நாளைக்கு மறக்காம வீட்டுல கொண்டு வந்துருங்க.
ஆ, எனக்கு காலையில ஒருக்கா ஞாபகப்படுத்துறதுக்கு என் நம்பருக்கு ஒருக்கா ஃபோன் அடிச்சிரு.
ஆ, சரிண்ணே.
சரி, நாங்க அப்ப அப்படியே கிளம்போம்.
என்ன மாமா, இப்பதானே வந்து உடனே கிளம்புறிய? சிந்துமா, இனி எங்க வீடு வர எனக்கு போகணுமா, அதான் லேட் ஆயிட்டல, அதனால போயிட்டு வரோம்.
ஆமா சிந்து, ஏதோ வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டாலாம் பாத்துக்க பேக்க. இனி அங்கிருந்து எடுத்துட்டு அப்படியே அக்காவை பார்த்துட்டு உங்க வீட்டுக்கு போயிட்டு தான் மாதிரி போகணும் பாத்துக்க.
ஓ அப்படியா, சரி சரி.
அக்காவை கூப்பிடுங்க சொல்லிட்டு போறோம். ஆ கூப்பிடேன். ஏ விஜயா.
ஆ நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி அக்கா, அப்ப நாங்க கிளம்போம்.
போகணுமா?
ஆமா ஆமா, லேட் ஆயிட்டு.
ஆ சரி, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
சிந்து, ஜானுவ குடுமா. நீங்க போங்க அத்தை, நானும் கார் வர வாரேன். ஐயோ சொல்ல மறந்துட்டேன். என்னது அத்தை? எங்க மம்மியும் என் கூட தானம்மா ஃபாரின்ல இருந்தாங்க. உங்க மேரேஜுக்கு வர முடியலல்ல, ஸோ உன் ஹஸ்பண்டையும் உன்னையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. என் கூட இப்போ வரியா? இப்பயா?
ஆமா ஆமா, எங்க மாமியார் கேட்டுக்கிட்டே இருந்தாவ.
என்ன மாமா முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. போய்கிட்டு ஈவினிங்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம். அப்படியா? எங்க என்னங்க சொல்றீங்க?
எனக்கு இப்போ ஃப்ரீ தான், போகணும்னா போகலாம்.
அப்படியா? அப்ப நம்ம போமா. அப்போ போயிட்டு வாங்கம்மா. அவங்க இதுவரை உங்களை பார்த்தது இல்லைல்ல, அவங்களும் இனி உங்க கூட திரும்ப ஃபாரின் வராங்களாம்மா? ம் ஆமாம்மா, எனக்கு ஒர்க் அங்கே இருக்கிறனால ஜானுவை பார்க்கறதுக்கு ஆள் வேணும்ல, அதனால மம்மியையும் கூட கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆ ஆ சரி சரி, அப்போ போயிட்டு வா சிந்து.
ஆமா போகலாம்.
Wow jolly. மாமா ஜானு குட்டி எப்படிங்க? குடு நான் வச்சுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் கிளம்பிட்டு வந்துடுறேன். ஓகே நோ ப்ராப்ளம், போயிட்டு வா. எங்க வாங்க கிளம்பிட்டு வந்துருவோம்.
நான் இப்போதானே ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தேன், அப்படியே வாரேன். நீ வேணா போய் கிளம்பு.
ஆ சரி போமா.
ஆ சரி மக்களே வா.
சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம். போயிட்டு வரேன் மாமி. ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க. மாமா போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இனி போய் இந்த ரெண்டு பிள்ளையில வேற கூப்பிட போகணும். கடைக்கு போயிட்டு மாதிரி வீட்டுக்கு போவோம். முதலாளி அண்ணே வாராவ. வணக்கம்ண்ணே. ஆ வணக்கம்ப்பா. வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போவா? உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ நம்மளுக்கு என்னண்ணே, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. வேலை இல்லாம வீட்டுல இருந்தேன், நல்ல நேரத்துக்கு கூப்பிட்டு வேலை தந்திருக்கிறிய. மாறி சம்பளம்லாம் எப்படிப்பா உனக்கு போதுமா? இல்லைன்னா வாய் திறந்து கேளு. ஒன்றும் பிரச்சனை இல்லைனே. இதுக்கு முன்னாடி போன இடத்துல 400 ரூபா தான் வாங்கினேன். நீங்க 500 ரூபா தரிய. என் குடும்பத்துக்கு ஒரு நாள் செலவுக்கு நல்ல போதும். அப்படியா? எனக்கு தெரியாதுல. வெளியே ஒரு கடையில கேட்டு அவங்க இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொன்னனாலதான் உங்களுக்கும் அவ்வளோ தந்திருந்து. அதான் தேவைன்னா கேட்டுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஆ சரிண்ணே. அப்படியே திடீர்னு ரூபா தேவைப்பட்டனாலும் முன்னாடியே கேளுங்க, எதுவும் கூச்சப்படாதுங்க. ஆ சரிண்ணே. சரி நான் உள்ள போயிட்டு வரேன். ஆ சரி. பரவாயில்ல, நம்ம முதலாளி அண்ணே எவ்வளவு நல்லவரா இருக்காரு.
வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா?
சாப்பாடுலாம் போதும், எனக்கு ஒரு ஆம்லேட் வேணும்.
ஆ சரி போட்டுடலாம். உங்களுக்கு எதுவும்?
பொரிச்ச மீன் இருக்கா?
ஆ இருக்குப்பா. என்ன மீன் வேணும்?
சால மீன்ல பொரிச்சது இருக்கா?
ஆ இருக்கு. 3 மீன் 10 ரூபா.
ஆ சரி கொண்டாங்க. ராணி
வந்துட்டியலா? கூட்டிட்டு போறீங்களா பிள்ளையில?
ஆ பிள்ளைகள் மத்தியானம் சாப்பிட்டுச்சா?
ஆமாங்க, சாப்பாடு கொடுத்துட்டேன்.
மாதிரி எனக்கு சாப்பாடு?
நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு போறீங்களா?
ஆள்வெல்லாம் சாப்பிடுவல. நான் இப்போ வீட்டுக்கு போறேன். நீ எனக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் ஒரு இலையில பார்சல் பண்ணி தா.
ஆ சரி. வாங்க வீட்டுக்குள்ள போலாம். சிந்து வாமா. ஆ வாரத்தே.
எவ்வளோ பெரிய வீடு!
ஐயா எங்க நீங்க இப்பதான் இறங்குறீங்களோ? உங்களை மறந்துட்டு என் பாட்டுக்கு போறேன்.
<laughs> வீடு என்ன பெருசு பத்தியா?
ம் ஆமா.
நீ இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறியா?
ஆமா வந்திருக்கேன். எங்க அத்தை வீடு தானே, நிறைய நேரம் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா உள்ள போவோம், சூப்பரா இருக்கும்.
ஆ சரி வா.